வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, வேலூர் கோட்டை ஜலகண்டேஸ்வரர் கோவிலில் நேற்று வேல் பூஜையில் அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு. அண்ணாமலை கோவிலுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிற தகவல் சுற்று வட்டாரத்தில் பரவணுன்னு அண்ணாமலையை பார்க்க அவ்வளோ பெரிய கூட்டம் வந்து வேலூரில் கூடியிருக்கு. அதில் நிறைய பேர் கையில் மனுக்களோடு வந்திருக்காங்க. கோவிலில் வேல் பூஜையை முடிச்சுட்டு அண்ணாமலை வெளியே வந்தோன்னே அவரை தொண்டர்கள் மக்கள்லாம் சூழ்ந்து அவங்க தரப்பு கோரிக்கையை மனுவாக வழங்கியிருக்காங்க. அப்போ ஒரு இஸ்லாமிய பெண், கஜினா பேகம் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய பெண் தன்னுடைய சகோதரரோட வந்து ஒரு மனுவை அண்ணாமலைக்கு வழங்கியிருக்காங்க. என்னென்ன மனுவில் சொல்லியிருக்காங்கன்னா, தனது கணவர் தனக்கு மிரட்டல் விடுத்து முத்தலாக் சொல்லி விவாகரத்து பெற்றதாகவும் சட்ட நடவடிக்கை எடுக்க அண்ணாமலை உதவுமாறும் அந்த மனுவில் கோரிக்கையில் சொல்லியிருக்காங்க. உடனே அண்ணாமலை டெஃபினட்டாக சட்ட நடவடிக்கை கிடைக்க சட்ட ரீதியாக உங்களுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அந்த மனுவை வாங்கிட்டு புறப்பட்டு போயிருக்காரு. இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங்கு. பிரதமர் modi ஆட்சிக்கு வந்த சில வருடங்களில் முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வராரு. 3 முறை தலாக் சொல்லி விவாகரத்து பெறக்கூடிய அந்த விஷயத்துக்கு பேன் பண்றாரு. அதையும் மீறி யாராவது ட்ரிபிள் தலாக் சொல்லி விவாகரத்து கோருறாங்க அப்படின்னா அவங்க மேல சட்ட ரீதியாக ஆக்ஷன் எடுக்க முடியும் மனைவி தரப்பு. இதற்கு இஸ்லாமிய ஆண்கள் மத்தியில் எதிர்ப்பு. என்னன்னா, மத விவகாரத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட் தலையிடுது, modi கவர்மெண்ட் தலையிடுது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய ஆண்கள் மத்தியில் இந்த ட்ரிபிள் தலாக் தடை சட்டத்துக்கு கடும் எதிர்ப்பு. ஆனால் இஸ்லாமிய பெண்கள் இந்த முத்தலாக் தடை சட்டத்தை வரவேற்கிறாங்க. இஸ்லாமிய பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் இந்த ட்ரிபிள் தலாக் தடை சட்டத்தின் காரணமாக அப்படின்னு இஸ்லாமிய பெண்கள் இதற்கு வரவேற்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ கஜினா பேகம் இது சம்பந்தமான ஒரு மனுவை தான் அண்ணாமலைகிட்ட வழங்கியிருக்காரு. அண்ணாமலை உறுதியாக நான் உங்களுக்கு சட்ட உதவிகள் கிடைக்க நான் ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற கேரண்டியும் கொடுத்திருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், justice gr swaminathan சிறப்பான தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. சமீபத்தில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒரு கேஸ் விசாரணைக்கு வந்திருக்கு. அந்த கேஸுக்கு GRS கொடுத்த தீர்ப்புக்கு பொதுமக்கள் பாராட்டு மழை பொழிஞ்சுக்கு இருக்காங்க. இந்த கேஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நத்தம் கணவாய் போர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மிக முக்கியமான ஒரு போருங்க. நம்ம மக்கள் ஆங்கிலேயர்களை எவ்வளவு வீரத்தோட எதிர்த்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் இந்த போரை நீங்க படிச்சீங்கனாலே. அதை பத்தி நம்ம தமிழக பாட புத்தகத்துல எந்த சிலபஸும் இல்லை. இதெல்லாம் தேவை. நம்மளுடைய முன்னோர்கள் எந்த அளவுக்கு வீரமாக இருந்திருக்காங்க, ஆங்கிலேயர்களை ஓட விட்டுருக்காங்க அப்படிங்கிறதுக்கு மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும், இளைஞர்கள் சமுதாயம் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் அந்த வாய்ப்பை திராவிட கட்சிகள் ஏற்படுத்தி கொடுக்கல அப்படிங்கிறதான் பொதுவாக மக்களுடைய ஒரு ஆதங்கமாக இருக்கு. இந்த நத்தம் கணவாய் போரில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து நம்ம முன்னோர்கள் வந்து போரிட்டு ஜெயிச்சாங்க. 1755 நடந்திருக்கு இந்த போர். ஸோ இந்த போரின் நினைவாக மக்கள் பெற்ற வெற்றியை வந்து பிரதிபலிக்கக்கூடிய வகையில் ஒரு நினைவு தூணை வந்து எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாயர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நத்தம் தாசில்தார்கிட்ட கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. நத்தம் தாசில்தார் பார்த்தீங்கன்னா நினைவு தூணை அமைக்க அவர் அனுமதியை மறுத்துட்டாரு. உடனே இதுக்கு எதிராக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில லாயர் கேஸ் போட இந்த கேஸை ஜஸ்டிஸ் gr swaminathan தான் விசாரணைக்கு எடுத்திருக்காரு. 1755 ஆங்கிலேய இராணுவ தளபதி கர்னல் அலெக்சாண்டர் ஹெரான் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்கான்னா, மதுரையில் கோவில்குடி பக்கத்தில் வரி வசூல் பண்ணுறதுக்காக வந்திருக்கான். வந்தவன் என்ன பண்ணுறான், கள்ளர்கள் வணங்கக்கூடிய சாமி சிலையை தூக்கிட்டு போயிடுறான். இதில் கோபமடைந்த கள்ளர்கள் ஒன்றாக சேர்ந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போர் புரிகிறாங்க. மேலூர் கள்ளர் சமூகத்திற்கும் ஆங்கிலேய படைக்கும் இடையே போர் நடக்குது. இந்த போரில் 1000 ஆங்கிலேயர்கள் இராணுவ வீரர்கள் கலந்துக்கிறாங்க. அதில் 970 பேரை நம்ம மக்கள் போட்டு தள்ளியிருக்காங்க. 970 ஆங்கிலேயர்கள் கொல்லப்படுறாங்க. நம்ம மக்களுக்கு கிடைத்த மிக பிரம்மாண்டமான வெற்றி. ஆங்கிலேயர்களை ஓட விட்டாங்க நம்ம இந்திய மக்கள், தமிழ் மக்கள். ஸோ இதுதான் நத்தம் கணவாய் போர். ஆங்கிலேயர்களை போட்டு தள்ளி அந்த சாமி சிலையை வந்து தூக்கிட்டு போனான்ல பிரிட்டிஷ் கர்னல், அந்த சாமி சிலையை மீட்டாங்க. இதுதான் நத்தம் கணவாய் போர். இதன் நினைவாக தான் நினைவு தூணை எழுப்ப நத்தம் தாசில்தார்கிட்ட லாயர் அனுமதி கேட்டாரு. தாசில்தார் அனுமதி மறுத்திருக்காரு. GRS என்ன தீர்ப்பு கொடுத்திருக்காரு? ஸ்டான்சாமிக்கு நினைவு தூண் எழுப்புவதற்கு எந்த அனுமதியும் தேவைப்படல. அப்படி இருக்கும்போது இதுக்கும் அனுமதி தேவையில்லை, எந்த அனுமதியும் தேவையில்லை, நினைவு தூண் தாராளமாக எழுப்பலாம் அப்படின்னு GRS தீர்ப்புல சொல்லியிருக்காரு. ஸ்டான்சாமி யாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். 2020 தேசிய புலனாய்வு அமைப்பால் கைது செய்யப்பட்டவர். மாவோயிஸ்டுகளோடு நெருங்கிய தொடர்பு இருக்கு இந்த ஸ்டான்சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னையே கைது செய்யப்பட்ட ஒருத்தருக்கு அனுமதியே இல்லாம நினைவு தூண் எழுப்பும்போது ஏன் நத்தம் கணவாய் போருக்கு நினைவு தூண் எழுப்பக்கூடாது அப்படின்னு GRS சிறப்பான தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. GRS கொடுத்த தீர்ப்பு தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. GRSக்கு பாராட்டு மழை பொழிஞ்சுக்கு இருக்காங்க மக்கள். GRS எப்படியாவது பதவி நீக்கம் பண்ணிடணும் அப்படின்னு திமுக துடிச்சுக்கு இருக்காங்க. ஆனால் GRS திமுகவுக்கு செக்கு வச்சுக்கிட்டே இருக்காரு, அடிமேல அடி கொடுத்துக்கிட்டே இருக்காரு திமுக அரசுக்கு அப்படின்னு நிறைய பேர் ஃபயர் விட்டுக்கு இருக்காங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.